ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி 14/10/2024 திங்கட்கிழமை, சோமவாரம், துவாதசி திதி 46 நாழிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் துவாதசி திதியே ஸ்ராத்தமாக அனுஷ்டிக்கத்தக்கது. இரவு 12:45 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சதய நட்சத்திரம் 40 நாழிகையும், கண்டயோகம் 25 நாழிகையும், பவகரணம் 19 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினத்தில் 55 நாழிகை தியாஜ்யமானது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் ஹரிவாசரம் என்பதாக அமைந்துள்ளது. ஸ்மார்த்தர்களுக்கு இன்றைய தினம் துவாதசி பாரணையானது பூர்த்தி செய்ய வேண்டும். ஹரிவாசரம் என்பது வைஷ்ணவர்களால் பெரும்பாலும் அனுஷ்டிக்கப்படக்கூடியதான தினமாக உள்ளது. ஹரிவாசரமானது என்னவென்றால், ஏகாதசிக்கு பிறகு சில விஷயங்களில் சில கூற்றினால் அன்றைய தினமும் உபவாசமாக அமையப்பெறும் என்பது சில திதி நிர்ணயம் உள்ளதால் ஹரிவாசரம் என்பது உபவாச தினமாக அமையப்பெறும். இன்றைய தினத்தில் துவாதசி பாரணையும் அமைந்து உபவாச தினமாக இருக்கக்கூடிய ஹரிவாசரமும் அமைந்துள்ளது என்பது தினத்தின் சிறப்பாகும். நாளை பார்ப்போம். வணக்கம்.